ஒரு சில சூழ்நிலைகளில் வண்டி ஏன் உருளுதுன்னு பார்ப்போமா? சாலையை படியுங்கள் இருநூற்றி இரண்டு. வண்டி சாலை வளைவுகளில் உருளுதல் என்பது இயற்பியலின் அடிப்படையில் நிகழும் ஒரு முக்கியமான நிகழ்வாகும். சுருக்கமாக கூறினால், வளைவில் வண்டி திரும்பும்போது வண்டியின் மீது செயல்படும் மைய நோக்கு விசை போதுமானதாக இல்லாவிட்டால் அல்லது வேறு விசைகளின் சமநிலை குலையும் போது இந்த உருளுதல் ஏற்படுகிறது. வண்டி நேர்கோட்டில் செல்லாமல் வளைவில் செல்லும்போது அதன் மீது வட்டத்தின் மையத்தை நோக்கி செயல்படும் ஒரு விசை மைய நோக்கு விசை எனப்படும். பல்வேறு ஆய்வுகளின் முடிவுகள் என்ன தெரிவிக்கிறது என்றால், வண்டியின் டயர்களுக்கும் சாலைக்கும் இடையேயான உராய்வு விசையினால் வண்டி சறுக்காமலும் உருளாமலும் செல்கிறது. அதிக வேகம் அல்லது வழுக்கும் சாலையில் உராய்வு விசை போதுமானதாக இருக்காது. எனவே வண்டி வெளிப்புறமாக சறுக்கத் தொடங்கும். உராய்வு விசை குறையும் போது வண்டி சறுக்கும். சாலை வளைவுகளில் உராய்வு விசை காரணமாக வெளிப்புற சக்கரத்தின் மீது வண்டியின் எடை கவிழ்ந்து விடுவதால் வண்டியானது உருளுகிறது. வண்டி வளைவுகளில் கவிழாமலும் உருளாமலும் இருக்க என்ன செய்ய வேண்டும் பார்ப்போமா? இருசக்கர வாகனமாக இருந்தால் வளைவுகளில் மைய விலக்கு விசையையும் மைய நோக்கு விசையையும் சமன் செய்ய வேண்டும் சாய்த்து. வெளி விளிம்பு உயர்த்தப்பட்ட சாலை, சூப்பர் எலிவேட்டட் ரோடு கர்வ். சாலை வளைவில் நுழைவதற்கு முன் உங்கள் வேகத்தை சரியாக அமைத்துக் கொள்ளுங்கள். வளைவு முழுவதும் சமநிலையுடன் கடந்து செல்லுங்கள். பின்னர் வளைவிலிருந்து வெளியேறும்போது முழு ஆற்றலுடன் வேகப்படுத்துங்கள். இதையே நாம் மெதுவாக நுழைந்து வேகமாக வெளியேறு என்று கூறுகிறோம். In slow, out fast.